வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் இருபது. தற்போது பாகம் இருபது வெளியீட்டில் பாகம் பத்தொன்பதின் தொடர்ச்சியை பார்க்கலாம். காவல், சட்டம், நீதி பரிபாலனை என்பது அந்தந்த ஒருங்கிணைப்பு மைய சட்ட வல்லுநர்களே ஆவார்கள். நீதி விசாரணை தீர்ப்பு மைய ஒருங்கிணைப்பாளர் முன்னிலையில் நடைபெற வேண்டும். விசாரணையின் போது புலனாய்வு அறிக்கை அடிப்படை ஆதாரமாக கொள்ள வேண்டும். தண்டனை என்பது எவருக்கும் மரண தண்டனையாக இருத்தல் கூடாது. சிறை தண்டனை மட்டுமே இருத்தல் வேண்டும். மனுதாரருக்கும் எதிர்மனுதாரருக்கும் நிகழ்வுகளை விவாதிக்க தேவைப்படும் சட்ட வல்லுநர்களை பக்கத்து மக்கள் கூட்டாட்சி பேரவை மைய சட்ட வல்லுநர்களையோ அல்லது மையத்தில் உட்படாத சட்ட வல்லுநர்களையோ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தீர்ப்பில் திருப்தி இல்லையெனில் மனுதாரரும் எதிர்மனுதாரரும் வட்ட ஒருங்கிணைப்பு மைய சட்ட வல்லுநர் விசாரணைக்கு மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். வட்ட ஒருங்கிணைப்பு மைய தீர்ப்பில் திருப்தி இல்லை எனில் மாவட்ட மையத்தில் முறையீடு செய்து கொள்ளலாம். மாவட்ட மையத்திலும் தீர்ப்பில் திருப்தி இல்லையெனில் மாநில ஒருங்கிணைப்பு மையத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அந்த தீர்ப்பும் மனுதாரர் அல்லது எதிர்மனுதாரர் ஏற்புடையதல்ல எனில் எந்த இடத்தில் குற்ற வழக்கு நிகழ்வு ஏற்பட்டுள்ளதோ அந்த மக்கள் கூட்டாட்சி பேரவை கூட்ட முடிவுக்கு மேல்முறையீடு செய்யலாம். அந்த மக்கள் மக்கள் கூட்டாட்சி பேரவையை மைய சட்ட வல்லுநர் மக்கள் கூட்டாட்சி பேரவையை கூட்டி கூட்டத்தில் குற்ற நிகழ்வுகள் மற்றும் மைய சட்ட வல்லுநர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி அறிக்கையாக மக்கள் கூட்டாட்சி பேரவையில் சமர்ப்பிக்க வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவையில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் தண்டனைக்குட்பட்டவரை தண்டனை காலம் குறைக்கவும் விடுவிக்கவும் செய்யும் அதிகாரம் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கு உண்டு. மூன்றில் ரெண்டு பங்கு பெரும்பான்மை ஏற்படவில்லை எனில் மாநில மைய தீர்ப்பை மக்கள் கூட்டாட்சி பேரவை இறுதி செய்ய வேண்டும். எந்த தீர்ப்பின் போதும் அபராத தீர்ப்பு இருத்தல் கூடாது. விசாரணை கடைசி தீர்ப்பு என்பது தொண்ணூறு நாட்கள் என வரையறை செய்ய வேண்டும். சட்ட நீதி பரிபாலனை சம்பந்தமாக வழிகாட்டியுள்ளவை மையமாக கொண்டு சட்டப்பிரிவுகள் வகைப்படுத்துதலுக்கு உட்பட்டதாகும். போலி ஜனநாயக சட்ட பரிபாலனை ஒப்பிடும்போது மக்கள் கூட்டாட்சி சட்டம் நீதி பரிபாலனை என்பது முற்றிலும் மாறுபட்டதாகும்.
அடுத்த வெளியீட்டில் காகித பணப்பரிமாற்றம் ரத்து செய்வதும் வங்கி கணக்கு மட்டும் கொண்ட பணப்பரிவர்த்தனையும் வங்கி செயல்பாடு பற்றியும் நாம் பார்க்கலாம். அனைவரும் மக்கள் கூட்டாட்சியினுடைய அனைத்து பாகங்களையும் தொடர்ந்து பார்க்க யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று டைப் செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அனைத்து பாகங்களையும் தொடர்ச்சியாக படியுங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.